பார்க்க முடிகிறது. ஸோ அண்ணாமலை அவர்கள் இதே வார்த்தையை தான் சொல்றார். அண்ணாமலை அவர்கள் சொன்னதை தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், நானா எதுவும் சொல்லலை. அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, திருமாவளவன் விசிகா கட்சியிலிருந்து தொண்டர்கள் வெளியேறுகிறார்கள், அந்த விரக்தியில் பேசிக்கொண்டு உள்ளார் அப்படின்னு சொல்ற ஒரு பெரிய உண்மையை தூக்கி போட்டு உடைச்சிருக்கார். இந்த உண்மையை யார் எப்படி பேச போறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா இன்னொரு உண்மையை ஒன்று யாரோ சொன்னாங்க, ஒரு பேரு செல்வ பெருந்தகை அவர்கள். என்ன சொன்னாரு? எப்பா விஜய் அவர்கள்ட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசினார் அப்படின்னு சொல்ற அந்த செய்தி வெளியானது. காங்கிரஸ் கூட இவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது காங்கிரசுடன் தவெக கூட்டணியா அப்படின்னு சொல்லி ஒரு ஹெட்லைனை உங்களால பார்க்கவே முடியாது. அதே நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் விஜய் அவர்களுக்கு சாதகமா பேசிட்டாங்கன்னா பிஜேபி தவெக கூட்டணியா அப்படிங்கிற செய்தியை பல ஊடகங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. எப்படியோ ராகுல் காந்தியோ காங்கிரசினுடைய ஏதோ தலைவர் பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் விஜய் அவர்களுடன். அதற்கு செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்ன ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷன் இருந்துச்சு. அந்த எக்ஸ்பிளனேஷன் என்ன சொல்றாருன்னா, இல்லை இல்லை, காங்கிரசினுடைய தலைவர் பேசுறதுக்கு முன்னாடி மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் பேசி அதன் பிறகுதான்